இப்ப நிறைய பேருக்கு வந்து திருமண தடை அப்படிங்கிறது இருக்கு. சோ அப்படி எளிமையான பரிகாரங்கள் இருக்கா நம்ம கிட்ட?
ஒரு நிச்சயதார்த்தம்னா 12 வீட்டை கூப்பிட்றமா இல்லைங்களா?
ஆமா,
mapillai வீடு 12 வீட்டை கூப்பிட்றாங்க, பெண் வீட்டுக்கார் 12 வீட்டை கூப்பிட்டு ஒரு 24 பேருங்கிறது உட்கார்ந்து ஒரு நிச்சயதார்த்தம் பண்றாங்க. அப்போ ஒரு கூட்டு பிரார்த்தனையில் தானே ஒரு திருமணம் நடக்குது.
நிறைய இடங்களை பார்த்தா இந்த உப்பு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து தரமாட்டோம், வீடுகள்ல இருந்து கொடுக்க கூடாது அப்படின்னு வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாமே சொல்லி வச்சிருக்காங்க. அது எதனால? அப்போ திருமணத்துக்குன்னு கேட்கும் போது தருவாங்களா?
இப்போ யாருக்கா இருந்தாலும் அந்த காலத்துல ஆசீர்வாதம் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே நம்ம 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு அன்னைக்கு வாழ்த்துனாங்க முன்னோர்கள் எல்லாம். அன்னைக்கு அப்படித்தானே வாழ்த்துனாங்க. இன்னைக்கு அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மஞ்சள் குருவுடைய அம்சமா இருக்கிறனால அவங்க கொடுத்தாங்கன்னா இவங்க கையில குரு அம்சம் வந்தாச்சு. அப்ப செவ்வாய் என்பது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஒரு 12 வீட்டுல 2 வீட்லயே புதன் திசை நடக்குது, 2 வீட்டுல சூரிய திசை, அந்த மாதிரி ஒரே மாதிரி திசை நடந்ததுன்னா? Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் உதித்த பிரசன்ன ஜோதிடர் ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. நிறைய புதுமையான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இப்ப ஆதிகால பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி புத்தகமே எழுதியிருக்கீங்க. ஏகப்பட்ட பரிகாரங்கள் எல்லாமே நீங்க கொடுத்திருக்கீங்க. ஆனா இப்ப பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எளிமையானவர்களுக்குமே அது சுலபமா செய்யற மாதிரி இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாருக்குமே ஈவனா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு வந்து திருமண தடை அப்படிங்கிறது இருக்கு.
கண்டிப்பா
குறிப்பா பெண்களுமே வந்து எங்களுக்கு ஏத்த மாதிரி மனசுக்கு விருப்பமான மாதிரியான mapillai கிடைக்கல, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் வைக்கிறாங்க. சோ அப்படி எளிமையான பரிகாரங்கள் இருக்கா நம்ம கிட்ட?
கேட்டு ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு அம்மா அற்புதமான ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க இல்லைங்களாம்மா? அதாவது முன்னோர்கள், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில கொஞ்சமாவது நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதிகால பரிகாரத்துல திருமணம் எளிய முறையில நடப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இது எப்படின்னாங்கம்மா, அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா காசு பணமெல்லாம் ரொம்ப ரேருங்க. பார்த்துருக்கீங்களா? காசு பணமெல்லாம் இருக்காது, எல்லாமே பண்டம்பாடி கொடுத்து வாங்குவாங்க.
ஆமா, பண்ட மாற்று முறைதான்.
நீங்கள் பருப்பு கொடுத்தீங்கன்னா நான் காய்கறி கொடுப்பேன், நீங்கள் காய்கறி கொடுத்தா நான் பருப்பு கொடுப்பேன், நெல் கொடுப்பேன், அரிசி கொடுப்பேன், இப்படித்தானே இருந்தாங்க.
உம்
அப்போ ஆதி காலத்துல எல்லாம் பணம் இருந்து எந்த ஒரு பூஜை புனஸ்டானங்கள் இல்லை, எல்லாமே வாழைத்தாறு இருக்கும், 2 வாழைப்பழத்தை எடுப்பாங்க, ஒரு தேங்காயை செதுக்கி அந்த தேங்காயை எடுத்து பழத்தை உடைச்சி சிவனை கும்பிட்டு போயிடுவாங்க. இப்போ இதெல்லாம் அந்த காலத்துல முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க இல்லைங்களா?
உம்
அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு பிள்ளைகளுக்கு திருமண வரம் வேணும்னு சொல்லி சிவன் கட்ட, முருகர் கட்ட, விநாயகர் கட்ட எல்லா கோவிலையும் போய் இந்த மாதிரி என்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குன்னு அவங்க போய் வேண்டுதல் வச்சு அவங்க தேங்காவில் உடைச்சு சாமி கும்பிட்டாலே அதுக்குரிய பலன் அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ அப்படி உள்ள காலங்கள் இருந்து இன்னைக்கு எத்தனையோ நவீனங்கள் நிறைய பிறந்துருச்சு இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது நிறைய பெண்கள் வந்து பரிகார பூஜையெல்லாம் நான் பண்ணிட்டேங்க, இன்னும் குருபலம் வந்தும் எனக்கு கல்யாணம் நடக்கலை, என்னோட வாழ்க்கையில இன்னும் நான் பெரிய லெவலில் நான் வரலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் என்னுடைய வளர்ச்சியோ என்னுடைய தொழிலையோ இன்னும் நம்ம சரியாக செட் ஆகலை அப்படின்ட்டு பல பெண்களுக்கு வந்து தொழிலோ திருமணமோ எல்லாத்துலேயும் ஒரு பெண்டிங் இருக்கும். அப்போ இந்த திருமணம் வந்து ஒரு எளிய முறையில் நடப்பதற்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தை இன்றைக்கு தான் முதல் இந்த சேனல்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஓகே.
ஆதி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாங்கம்மா, பெண்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா வரம் இருந்து பண்ணாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது கல்யாணம் நடக்கலைன்னா ஒரு 12 வீட்டில் போய் இவங்க 12 வீடு நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதாவது அவங்க அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அது 2 பேரும் அவங்க தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
எந்த 12 வீட்டை தேர்ந்தெடுக்கணும். ஒரு நிச்சயதார்த்தம்னா 12 வீட்டை கூப்பிட்றோமா இல்லைங்களா?
ஆமா.
mapillai வீடு 12 வீட்டை கூப்பிட்றாங்க, பெண் வீட்டுக்கார் 12 வீட்டை கூப்பிட்டு ஒரு 24 பேருங்கிறது உட்கார்ந்து ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க. அப்போ ஒரு கூட்டு பிரார்த்தனையில் தானே ஒரு திருமணம் நடக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா இவங்க வீட்டில் அக்கா தங்கச்சியோ இல்லை சித்தப்பா பெரியப்பாவோ மாமா மச்சனனோ இவங்க யாராவது தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ இவங்க வீட்டில் போய் எனக்கு திருமணம் வந்து நடப்பதற்காக உங்களுக்கு மனசார நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் வாங்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் உப்பு வாங்குவாங்க, ஜவுளி வாங்குவாங்க, பார்த்துருக்கீங்க. அதுபோல் மஞ்சளும் குங்குமத்தையும் நீங்கள் வாங்கணும்.
ம்.
அந்த மஞ்சள் குங்குமத்தை 12 வீட்டில் வாங்கணுங்க.
இப்ப திருமணம்ங்கிறது 7ஆம் இடம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
ஆனா இப்ப நீங்க 12ன்னு சொல்றீங்க. இது ரெண்டுக்கும் எப்படிங்க மேட்ச் ஆகுது?
அதான் இது ஒரு அற்புதமான கேள்விங்க. ஏன்னா 7ஆம் இடம் தான் திருமண வாழ்க்கை. இந்த 12ங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் 12 வீடு தான் இருக்குது.
ம்.
இது இந்த 12 வீட்டில் 9 கிரகம் வாழுது. அதில் 27 நட்சத்திரம் இருக்குது, 12 ராசி இருக்குது, 9 நவகிரகம் இருக்குது. இதில் 108 பாதங்கள் இருக்குது. அதனால தான் 108 அர்ச்சனை நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா?
ம்.
இது எல்லாமே 12 ராசிக்குள்ளதான் இது அடங்கியிருக்குது. அதனால தான் இந்த 12 வீடுங்கிறது ஒரு அம்சமாக வந்தது.
சரி, இப்ப நீங்க மஞ்சள் குங்குமம் அப்படின்னீங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தா இந்த உப்பு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து தரமாட்டோம், வீடுகள்ல இருந்து கொடுக்க கூடாது அப்படின்னு வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாமே சொல்லி வச்சிருக்காங்க. அது எதனால?
ஆமாம் ஆமாம்.
அப்போ திருமணத்துக்குன்னு கேட்கும் போது தருவாங்களா?
இப்போ நீங்கள் வந்து அற்புதமான கேள்வி கேட்டுக்கிறீங்கம்மா. மஞ்சள் குங்குமம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தாயா பிள்ளையா பழகினவங்க ஒரு கன்னி பெண்ணா ரொம்ப நாளாக இருக்கிற பொண்ணு கல்யாணம் நடக்கும்னு அவங்க மனசார நினைச்சாங்கன்னா அவங்க கொடுக்கலாம். அவங்க கொடுக்க மாட்டேன்னு நினைக்கும் போது தானே அவங்க மனசு தடுக்குது இல்லைங்களா? இப்போ யாருக்கா இருந்தாலும் அந்த காலத்துல ஆசீர்வாதம் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே, நம்ம 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு அன்னைக்கு வாழ்த்துனாங்க முன்னோர்கள் எல்லாம். அன்னைக்கு அப்படித்தானே வாழ்த்துனாங்க. இன்னைக்கு அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அச்சம் பார்க்காம நம்ம இந்த புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க தேர்ந்தெடுக்கிறதே 12 வீடு கேட்டு இல்லைங்காம கொடுப்பீங்களான்னு கேட்டுட்டு தானே நம்ம தேர்ந்தெடுக்க போறோம்.
எனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்காக ஒரு முன்னோர்கள் வந்து ஒரு ஆதிகால பரிகாரத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை இந்த இடத்துல வந்து ஒரு சுப மாரிமுத்தையா சொல்றாங்க, இந்த மாதிரி ஒன்று செய்து பார்த்தா நல்லா இருக்கும்னு. அதுக்காக நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒன்றும் வேண்டாங்க, ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா பத்திரிக்கை வரும்போது குங்குமம் வருது இல்லைங்களா?
ஆமா.
குங்குமம் வச்சு விட்றாங்க இல்லைங்க.
ம்.
அப்போ அவங்களே வந்து குங்குமத்தை எடுத்து வச்சு விட்றாங்க. வந்து முறையோடு அழைச்சு கல்யாணத்துக்கு வாங்கன்னு குங்குமம் எடுத்து வச்சுக்க சொல்கிறாங்க. அப்போ அன்னைக்கு இவங்க கல்யாணத்துக்காக கொடுக்குறாங்களா இல்லையா?
ஓகே.
இல்லைங்கம்மா, கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆமாம், தராங்க. ம்.
அப்போ இதெல்லாம் எங்கிருந்து வருதுங்க? அப்போ மஞ்சள் குங்குமத்தை 12 வீட்டில் போய் இவங்க வாங்கணும்.
ம்.
அந்த 12 வீட்டில் வாங்கி பார்வதியும் சிவனும், சிவன் பார்வதி கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணி அந்த தேங்காவில் உடைச்சு பூஜை பண்ணி அந்த மஞ்சள் குங்குமத்தை இவங்க ஒரு 90 நாளைக்கு வச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த 12 வீட்டுடைய யோகமும் இவங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக அவங்க மஞ்சள் குங்குமம் கொடுத்தவங்க சரிஞ்சு கீழே வர மாட்டாங்க. அவங்க கொடுத்ததுனால இன்னமும் நல்லா தான் இருப்பாங்க. அவங்க மனசார ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த உயிர் சக்தி இதுல வரும் இல்லைங்களா?
சரி. ம்.
அப்ப அந்த மஞ்சள் குங்குமங்கிறது ஒரு பெரிய ஐதீகமான பரிகாரம். அதாவது இந்த 12 வீட்டுக்கு நீங்க அதை கூட்டுங்க பார்க்கலாம். 12ஆம் நம்பரை கூட்டுங்க,
3.
3ஆம் நம்பர் வருது, கரெக்டு தானே?
3. ம்.
3ஆம் நம்பருங்கிறது என்ன? குருவோட அம்சங்க. 1 சந்திரன், 1 சூரியன், 2 சந்திரன், 3 குரு.
3.
இந்த குருங்கிறது என்ன அப்படின்னா, அதனாலதான் குருங்கிறது மஞ்சள், கரெக்டுங்களாமா?
ம்.
இந்த மஞ்சள் குருவுடைய அம்சமா இருக்கிறதுனால அவங்க கொடுத்தாங்கன்னா இவங்க கையில குரு அம்சம் வந்தாச்சு. அப்ப செவ்வாய் என்பது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவப்பு நிறமா இருக்குது இல்லைங்களா குங்குமம், அது வந்து செவ்வாய் வந்து மங்களகாரகன். அதனாலதான் காலப்போக்குல குருமங்கள யோகம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது காலப்போக்குல குருமங்கள யோகமா மாறிடுச்சு. மங்களகாரகன் பிளஸ் மாங்கல்யக்காரகர் அவர் தான். அதனால குரு மாங்கல்யம் தான் அது. காலப்போக்குல மங்களம்னு பேர் வந்துருச்சு. அப்ப குருமங்கள யோகம் மஞ்சள் குங்குமத்துல இருக்கா இல்லையா?
இருக்கு.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு தைப்பூசத்தை, அந்த தை நோம்பு வருது இல்லைங்களா, அன்னைக்கு பொங்கல் வைக்கும் போது அந்த மஞ்சளை வச்சு அவங்க கும்பிடுவாங்க.
ஆமா. பாத்திரத்துல போட்டு.
மஞ்சள் விளைச்சலை வச்சு தை பிறந்த வழி பிறக்கட்டுன்னு மஞ்சள் வைப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள குருவோட அம்சம் என்னைக்கும் இருக்கட்டுங்கிறக்காகத்தான் அந்த மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்து வச்சு அவங்க பூஜை பண்றாங்க. அப்ப நம்ம வீட்டுல அந்த மஞ்சள் பொடியை மஞ்சள் குங்குமம் கொடுத்தாங்கன்னா கொடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க, வாங்கினவங்களும் நல்லா இருப்பாங்க. இப்ப நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, கோவில திருநூறு சந்தன குங்குமம் அர்ச்சகர் கொடுக்குறாரு. அப்ப அந்த சாமி கிட்ட இருக்கக்கூடிய சக்தி குறைய போகுதா என்ன?
இல்ல.
என்னங்கம்மா? சாமி கிட்ட பூஜை பண்ணி அவர் வந்து எல்லாரும் வந்து திருநூறு எடுத்து பூசிக்கிங்க, சந்தனம் எடுத்து பூசிக்கிங்க, குங்குமம் எடுத்து வச்சுக்கங்கன்னு சொல்லி அர்ச்சகர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. எல்லாரும் வாங்கி வச்சுட்டு தான் வர்றோம். சாமிக்கு சக்தி குறைய போகுதா? இது பிரபஞ்ச சக்தி தானே. அப்ப மனிதர்கள் பார்த்து நம்மளா பார்த்து அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா அது நல்லா இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா. ம்.
அப்போ ஒவ்வொரு வீட்டிலையுமே இந்த 12 வீட்டுல அந்த 12 ராசி உள்ள அடங்கிருதா இல்லைங்களா?
27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகங்கள், இது எல்லாமே அடங்குனதுதான் அந்த ஜாதகத்துல அந்த 12 ராசி. அதனால 12 வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த 12 வீட்டுலயுமே கொடுத்தவங்களோட வீட்டுல ஒரு ஒரு திசை நடக்கும் இல்லைங்க. ஒரு வீட்டுல சூரிய திசை நடக்கும், இன்னொருத்தர் வீட்டுல போய் வாங்கினாங்கன்னா சந்திர திசை நடக்கும், இன்னொருத்தர் வீட்டுல போய் வாங்கினா செவ்வாய் திசை நடக்கும், இன்னொருத்தர் வீட்டுல புதன் திசை, குரு திசை, சுக்கிர திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை. இந்த 9 திசையும் 12 வீட்டுக்குள்ள இந்த 9 திசையுடைய ராசியில உள்ளவங்க அத்தனை பேரும் ஆசீர்வாதம் பண்ணி இவங்களுக்கு அந்த மஞ்சள் குங்குமத்தை கொடுத்துட்டா இவங்க மங்களகரமா வாழ்றதுக்கு அந்த 12 வீடே சாட்சி. அப்ப இப்படி வரும்போதுதான் உங்க வாழ்க்கையில அவங்க நல்லா இருப்பாங்க. இதுக்கு ஏதாவது பெரிய பரிகாரத்துக்கு காசு செலவு கிடையாது. ஆனா ஆசீர்வாதம் அதுல இருக்கா இல்லையா?
இருக்கு. இப்ப அந்த திசை சொன்னீங்க இல்லையா, சில இடங்கள்ல வந்து ஒரு 12 வீட்டுல 2 வீட்லயே புதன் திசை நடக்குது, 2 வீட்டுல சூரிய திசை, அந்த மாதிரி ஒரே மாதிரி திசை நடந்ததுன்னா
என்னங்க? ஆமாங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்கம்மா. ஒரு வீட்டுல 4 பேர் குடியிருக்காங்கன்னா ரெட்டை திசை நடக்கலாம், ஒத்த திசை நடக்கலாம். ஆக மொத்தத்துல அவங்களுக்கு உடம்புல ஓடிட்டு இருக்கிற ஒரு திசை இவங்களோட பார்வைக்கு வந்துதான் ஆகணும்.
ஓகே.
இப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு திசை நடத்துது, ஒரு வீட்டுல 4 பேர் குடியிருக்காங்க, 4 திசையில வாழுவாங்க. இவங்க போய் மஞ்சள் குங்குமம் வாங்கினாலும் அந்த 4 திசையோட யோகம் இவங்களுக்கு வந்துதான் ஆகணும். அப்ப இது வந்து கொடுத்ததுனால எப்பவுமே குறையுது. கொடுத்ததுனால நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ என்னோட வீட்டுல வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தானமா உனக்கு மாங்கல்யம் வந்து உனக்கு நினைச்சு நின்னுதுன்னு அவங்களும் இவங்களை சொல்லுவாங்க. இவங்களும் திருமணம் பண்ணிட்டு போய் அவங்க காலத்தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்படித்தானே கொடுக்கல் வாங்கல்.
கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் தான் ஆதி காலத்துல முன்னோர்கள் மஞ்சள் குங்குமத்தை பெருசா வச்சாங்க. அதனாலதான் முதல் முதல் பிள்ளையார் இதுல புடிச்சாங்க.
மஞ்சள்ல வச்சாங்க.
வெரி குட், மஞ்சளை தான் பிடிச்சாங்க. ஒரு குங்குமம் தூக்கி வச்சாங்க.
ம்.
அங்கேயே என்ன ஆயிருச்சுங்க, விநாயகருக்கே ஒரு மங்களம் கிடைச்சிருச்சா இல்லைங்களா?
ம்.
மங்கள விநாயகர்னு பேர் முதல் வந்தது, பிரசன்ன விநாயகர்னு வந்தது, உச்சிஷ்ட மகா கணபதினு வந்தது இல்லைங்களா?
ம்.
108 கணபதி பூஜை வந்தது, 108 கணபதி போற்றி வந்தது, 108 கணபதி துதி வந்தது, எல்லாமே வந்துச்சா இல்லைங்களா?
ம்.
அப்ப இதை எல்லாமே ஆதி காலத்துல முன்னோர்கள் இந்த மஞ்சள் குங்குமத்துக்கு அவ்வளவு பவர் வச்சிருக்காங்க.
ஓகே.
அப்ப நீங்க இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, அந்த பெண்களோ ஆண்களோ மாப்பிள்ளையா இருந்தாலும் போய் வீட்டுல வாங்கலாம். ஏன்னா நீங்க இது பெண்ணுக்கு மட்டுமே இந்த பரிகாரம் கிடையாது, மாப்பிள்ளைக்கும் அதே பரிகாரம் தான். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மிஞ்சி போனா ஒரு 90 நாள் வீட்டுல ஒரு நல்ல செய்தி வரும்.
இப்ப ஆண்களுமே வந்து திருமணமாகாத ஆண்களும் அந்த 12 வீட்டுல போய் மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வராங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கும் திருமணம் நடக்கும்.
அவங்களும் வச்சுக்கலாம், ஏன்னா அவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும்.
இப்ப இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணுங்க ஐயா?
அதை சிவன் பார்வதி கோயில்ல நேரா 12 வீட்லயே இருக்கிறத எல்லாத்தையும் கொண்டு வந்து சேகரிச்சு சிவன் பார்வதி கோயில கொண்டு போய் தேங்காவில் உடைச்சு பூஜை பண்ணி உன்னுடைய பிரசாதமா நான் எடுத்துட்டு போய் நான் நெத்தியில விடுறேன், நல்ல விதமா இருக்கணுங்கிறதுக்காக அந்த செய்தி அம்சத்தை ஒரு அமைப்பா வந்து அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப சிவன் பார்வதி கோயிலுக்கு நம்ம போகணும் இல்லைங்களா? அப்ப அந்த சிவன் பார்வதி கோயிலை கொண்டு போய் சேகரிச்சு முதல் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். அப்ப இவங்க கொடுத்ததே சாமி கிட்ட போயிருச்சுங்களா?
12 வீட்டுல வாங்கின மஞ்சள் குங்குமமே சிவன் பார்வதியோட பாதத்துல வச்சு அவங்க பூஜிச்சு அப்புறம் தானே அவங்க நெத்தியில சந்தன குங்குமம் எல்லாமே வைக்க போறாங்க. அப்ப கொடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க, வாங்கினவங்களும் நல்லா இருப்பாங்க. கரெக்டு தானுங்களா?
சிறப்பு.
இந்த மாதிரி ஆதி காலத்துல முன்னோர்கள் எல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமா தான் இது எல்லாமே ஒரு ஒரு பரிகாரத்தையும் நம்ம எடுத்து இந்த காலத்தை இன்னைக்கு சொல்றாங்க. இது எல்லா மக்களும் பலனடைகிறாங்க. நம்ம நிறைய பேர்த்துக்கு இது சொல்லி கல்யாணம் நடந்திருக்குது. இதனால குரு அம்சங்கள், இதனால குரு அம்சம் இருக்கிறதுனால அது சீக்கிரமாவே அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் அசுர வளர்ச்சியும் வரும். இதை செஞ்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்கும் மறக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போய் கல்யாணம் முடிக்கிறவங்களுக்கு அந்த வருஷத்திலே குழந்தை நிலைச்சு நிற்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குருவோட அம்சம் அல்லவா? அந்த குருனாலே குழந்தை. அப்ப குருவோட அம்சம் அந்த குழந்தைக்கு இருக்கிறதுனால அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு. சிறப்புங்கய்யா. ரொம்பவே எளிமையான பரிகாரம், எல்லாருக்குமே இன்னைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
எளிமையானதாகவும் இருக்கு. நன்றி நன்றி.
நன்றிங்கம்மா, வணக்கம்.